Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாவது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது இடமான ஒன்பதாவது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் பதினஞ்சு நாள், ஆங்கில மாதம் பதினஞ்சு நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசி அப்படின்னாலே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான்.
அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்துல போய் இருக்காரு. இந்த மாத பலன்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய அடிப்படையில நம்ம வர வருட பலன் நம்ம எடுக்கிறோம். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் பகவான், அது இல்லாம வளர்பிறை சந்திரன், இதெல்லாம் வச்சு மாத பலன் நம்ம எடுக்கிறோம். அப்ப இந்த மாத பலன்ல இந்த டிசம்பர் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை குரு பகவான் ஜென்ம குருவா இருந்து வக்ரம் பெற்று இருக்கார். அப்ப அவரை வக்ரம் பெறக்கூடிய ஒரு நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கிரகத்தினுடைய அமைப்புகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா விதி ஜாதகம். இந்த விதி ஜாதகத்துல ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறப்பு முதல் இறப்பு வரை அவருடைய செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நடக்குது. ஒரு தொண்ணூறு சதவீதம் கூட சொல்லலாம். தொண்ணூறு சதவீதமான விஷயங்கள் எல்லாமே அவரவருடைய கர்ம வினைக்கு உட்பட்டே நடக்குது. அந்த கர்ம வினை என்ன, அதாவது முன்ஜென்ம கர்மா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில அந்த கர்மாவுக்கு உட்பட்டு தான் அவருடைய ஜாதகம் அமையும். அப்ப விதி ஜாதகத்துல தனி மனிதனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அது அவருடைய கர்ம வினையே. இடையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், ஒரு பலனை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்திகள், நடக்கக்கூடிய கோச்சாரங்கள். ஒரு ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய அமைப்பு நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையும் சிறப்பாவே இருக்கும். பிறந்ததுல இருந்தே நான் வாழ்க்கையில கஷ்டத்தான் பட்டுக்கிட்டே இருக்கேன், இந்த கஷ்ட சூழ்நிலை நிறைவேறதுக்கான வழி இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் ஒரு ஜாதகம், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில ஒரு ஜாதகம் இருக்கு, எந்த விதமான கஷ்ட சூழ்நிலையிலுமே இல்லை. அவர் வந்து ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம நிலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புவாரா? விரும்ப மாட்டார். அவருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிளஸ் பாயிண்டா நல்லதாவே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவர் ஜாதகம் பார்க்கணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. ஏன்னா நல்ல நிலையில இருக்கு அப்படிங்கிறத பண்ணிக்குவார். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மைனஸ், என்ன நிலையில இருந்தே நமக்கு இருக்குன்னே தெரியலையே, நம்ம சூழ்நிலை ஒரு நாளைக்கு ஒரு நாள் ரொம்ப தம்பிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கே, சூழ்நிலை லோவாயிட்டு போயிட்டு இருக்கே, வருமானத்துக்கு வழி இல்லையே, காசு பணம் சம்பாதிக்க முடியலையேன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் நம்மளுடைய ஜாதகம் விதி எப்படி இருக்குன்னாலும் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கும்.
அப்போ உங்களுடைய விதி ஜாதகம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா குழந்தை பிறந்த உடனே அந்த ஜாதகம் இல்லை, கரு உருவாகிறப்பவே உருவாயிருது. தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் இந்த குழந்தை இருக்குன்னா செல் நீக்கி இருப்பு இவ்வளவுன்னு எழுதுறதான் விதி ஜாதகம். அந்த விதி ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கோ நல்ல நிலைமையில இருக்கணும். ஜாதகம் வந்து பூரண ஜாதகமா இருக்கு அப்படின்னா லக்னம், மெயின் லக்னம் என்பது உயிர். உயிர் வந்து சூரியனை மையமா வச்சு செய்யறது. உடல் அப்படிங்கிறது சந்திரன், சந்திரனை மையமா வச்சு எடுக்கக்கூடியது உடல். தாய் தகப்பன், இதான் வந்து ஒரு சூட்சமமான விஷயம். அதுல சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நகர்ந்துகிட்டே இருக்காரு. அவர் நிக்கக்கூடிய இடத்துல எந்த இடத்துல நிக்கிறாரோ, எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரோ, எந்த பாதத்துல நிக்கிறாரோ அப்ப குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுதான் லக்னம். ஒரு ராசி எந்த ராசியில சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்துல போய்கிட்டு இருக்காரோ அந்த நேரத்துல பிறக்கக்கூடிய குழந்தை வந்து அந்த நட்சத்திரம். இதுதான் உடல் உயிர். சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா காரகம், அப்பாவுடைய காரகம், அம்மாவுடைய காரகம் சந்திரன். இது இயல்பான விஷயம். அவரவருடைய கர்ம வினைக்கு உட்பட்டு நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும்ல. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்டு போய்கிட்டே இருந்தது இல்லை, எல்லாருமே நல்ல நிலையிலேயே இருந்ததும் இல்லை. அவரவருடைய வாழ்க்கையில் பிறக்கும் போது கிரகங்கள்லாம் நல்ல அமைப்புல லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன் எல்லாம் நல்ல நிலைமையில இருக்கும்போது அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் கடைசி வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்போட தான் வாழ்வார். ஆனா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து சொந்த வீடாவே கட்டிக்கிட்டு இருக்காங்க, வாடகை வீட்டுல குடியிருக்காங்க. வாடகை வீட்டிலேயே குடியிருந்தாலும் லட்சாதிபதி கோடீஸ்வரனாவும் இருக்காங்க. வாடகை கட்ட முடியாத லெவல்லையும் வாழ்றவங்களும் இன்னைக்கும் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி உள்ள ஒருங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், நீங்க கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை மாத்துங்க. உங்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது, ஒரு சில நல்ல ஓரைகள்ல நல்ல விஷயங்களை பண்றது, ஒரு சில விஷயங்கள் வந்து மாற்றங்கள் ஏற்படுறது, எந்தெந்த ராசி என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கான அதிதேவதை என்ன, உங்களுடைய வைப்ரேஷன் என்ன, அந்த வைப்ரேஷன் வந்து எந்த கோயிலுக்கு போனா கிடைக்கும், அந்த கோயில்னால எனக்கு நமக்கு நல்ல பலன் என்ன, இதெல்லாம் ஒவ்வொன்றும் தெரிஞ்சு பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு சாதகமா இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை பயன்படுத்திக்கணும்.
ஒரு சில விஷயங்கள்ல ஹோரைகள் பயன்படுத்துறது, மற்ற விஷயங்கள். ஹோரை அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே வந்து இப்ப செவ்வாய்க்கிழமை இருக்கு அப்படின்னா காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை. அப்ப அந்த செவ்வாய் ஓரையோ எந்த இதுல வந்து சுப ஓரைகள் எந்த இதுல வருதோ சுபமான ஓரைகள்ல ஒரு நல்ல விஷயம் செய்யும் பொழுது நல்ல மாற்றத்தை உருவாக்கும். ஒரு நாள் ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பிறக்குது ஞாயிறு அப்படின்னா இன்னைக்கு வந்து ஞாயிறு அப்படின்னா சூரியன் அர்த்தம். அந்த சூரியனுடைய ஆதிக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்துக்கு ரொம்ப பிரகாசமா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் வந்துடும். அப்போ உங்களுக்கு எது சுபமான ஒரு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு விஷயமோ, புதன் ஓரை, சுக்கிர ஓரை, குரு ஓரை, வளர்பிறை சந்திரன், இந்த மாதிரி ஓரைகள்லாம் நீங்க பயன்படுத்தும் போது ஒரு சு அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இது சுபமான ஓரை, இது அசுபமான ஓரை, இந்த ஓரையில இது நல்லதை செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டதை செஞ்சா கெட்டது நடக்கும். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா யமன், அவரு யமனுக்குன்னு தனியா கோயிலே இருக்கு. ஆனா யமதர்மன் வந்து ஒரு உயிரை பறிக்கிறவருன்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்கோம். அந்த யமதர்மனுக்கு என்ன நடக்கும்? யமகண்ட நேரத்துலதான் அவருக்கு பூஜை நடக்கும். அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு அது சிறப்பான விஷயம். ஒவ்வொருத்தருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயமும் எல்லாருக்கும் பொருந்தி போறது இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினுடைய அடிப்படையில எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாற்றங்கள் உண்டு. ஒரு கிரகம் வந்து நமக்கு க முழுமையான ஒரு கதிர்வீச்சுக்கள் கிடைக்குது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. அந்த முழுமையான கதிர்வீச்சுக்கள் கிடைக்கக்கூடிய நேரம் தான் அந்த ஒரு மணி நேரம். அப்ப அது மாதிரி நேரங்களை நீங்க பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கடன் பட்டதா இருக்கட்டும், தோல்வியை சந்திச்சதா இருக்கட்டும், ஒரு குழந்தை இல்லாத நபர்களா இருக்கட்டும், இதெல்லாம் கல்யாணம் நடக்காத ஒருத்தரா இருக்கட்டும், இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ஒரு சில நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் கடைபிடிக்கணும். அப்போ உங்களுக்கு ஒருடைய விதி ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா நீங்க என்ன அமைப்புல இருக்கீங்க, நல்ல நிலைமையில இருக்கா கெட்ட நிலைமையில இருக்கா. எல்லாருமே இன்னைக்கு ஜாதகம் பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாரும் ஒரு ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்ப்போம். அவங்க பார்க்கும் பொழுது அவங்களுடைய ஜாதகம் எல்லா வகையிலையும் பொருந்தி போயிடாது. அவங்க வந்து ஒருத்தருக்கு இருபது பர்சன்ட் பொருந்தும், ஒருத்தருக்கு ஐம்பது பர்சன்ட் பொருந்தும், ஒருத்தருக்கு எழுபது பர்சன்ட் பொருந்தும், ஒருத்தருக்கு நூறு பர்சன்ட் அப்படியே சொல்ற விஷயம் பலிக்கும்.
அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை பொறுத்தளவுக்கு அவரவருடைய விதியினுடைய அமைப்பு எந்த நிலைமையில இருக்கும் அதுதான் அவருக்கு. இந்த ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குருவாகப்பட்டவர் ஜென்ம குருவாக இருந்து உங்களுடைய அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானங்களா இருந்தாலும் உங்களுக்கு குலதெய்வ ஸ்தானங்கள் எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு குடும்பத்தை பொறுத்தளவுக்கு குலதெய்வம் நல்ல அனுக்கிரகம் இருக்குது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழு அப்படிங்கிறது களத்திர ஸ்தானத்தை குறிக்கும். ஏழாம் இடங்கிறது ஒரு மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம், நண்பர்கள், கூட்டாளிகள், இந்த மாதிரி ஸ்தானத்தெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம் ஏழாம் இடம். ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். முற்றிலும் சுபக்கிரகமான குரு பகவான்கிறதுனால, அதாவது இப்ப உங்களுடைய கேது பகவான் இங்க இருக்காரு, அஞ்சாம் இடத்துல கேது இருக்காரு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் அதெல்லாம் சொல்லிட்டாலும் காதல் திருமணம் அப்படிங்கிறது அந்த அஞ்சாம் இடத்தையும் குறிக்கும். அப்ப அந்த மாதிரி எண்ணங்களா இருக்கட்டும், மத்த மத்த பெரிய பெரிய விஷயங்களா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த கேது பகவான் அங்க இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மந்த சூழ்நிலையா கொடுப்பார். குருவாகப்பட்டவர் பாக்குறாரு, குருவாகப்பட்டவர் பார்த்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல விஷயம் நடக்கும். ஒரு கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி ஒரு தொழில் செய்யறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை கொண்டு போய் விடுவார். அதாவது ஒரு சுபமான செலவு, செலவு அசுவ செலவா பண்ணாம ஒரு சுபமான செலவா கொண்டு போய் விடுவாரு குரு பகவான். இதுதான் அவருடைய பார்வைக்கு உள்ள மகிமை. அப்ப ஒருத்தருக்கு வந்து எந்தெந்த இடத்தை பார்க்கிறோ அது சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு, அப்பாவுடைய ஸ்தானம். ஒன்பது அப்படிங்கிறது பூர்வ பாக்கியஸ்தானமும் கூட. அப்பா வழியில சொத்துக்கள் ஒரு பிரிவினை பண்றாங்க அப்படின்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா சுமூகமான நிலையில பிரிச்சுக்கிறது. அப்ப அந்த குருவினுடைய இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பா என்ன சொல்றாரோ அதுக்கு கட்டுப்பட்டு போயிடுறது. அப்ப அந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலைகள் தான் அந்த மாதிரி குருவினுடைய பார்வையில இருக்கிறது. நல்ல நிலையில இல்லை அப்படின்னா அவங்களுக்குள்ளே சண்டை வந்துடும். நீ உனக்கு கூட எனக்கு கம்மி, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி பிரச்சனையாகி அது அப்படியே நின்று போகும். அப்ப குருவினுடைய தன்மை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உங்களுடைய பத்தாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்கரத்துல இருந்தாரு, சனி நிவர்த்தி ஆகி இருக்காரு. பதினொன்னுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் பார்வையா பாக்குறாரு. எல்லா கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வரிசையா வந்து இனி மாறப்போகுது. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுது.
சனி பெயர்ச்சி ஆகுது, குரு பெயர்ச்சி ஆகுது, ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு சாதகமான சூழ்நிலை. ஏழரை சனியில பாதிக்கப்பட்ட இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு சனியுடைய தாக்கம் மாறும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போட்ட மாதிரி ஆயிரும்ல, நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. என்னென்ன விஷயங்கள் இழந்தியலோ அந்த விஷயம்லாம் திருப்பி கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை கார்த்திகை நட்சத்திரம் முதல்ல கார்த்திகை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று பாதங்கள். இந்த மூன்று பாதங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சூரிய பகவான் உங்களுக்காக ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியவே பார்வையிடுறதுனால கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரியான விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த மாற்றங்கள் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஏழாம் இடத்துல அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டரை நாளைக்கு ஒரு வாட்டி மாறிக்கிட்டே இருப்பார். அப்ப அவருமே ஒரு மாசத்துல இந்த பன்னிரெண்டு ராசியும் சுத்தி வந்துருவார். அப்ப அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரன் வந்து உங்களுடைய ராசியவே பாக்குறதுனால ஒரு மாற்றங்கள் உருவாகும். இந்த இதுல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம ஸ்தானத்துல இருக்கார். அஷ்டம ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்போ உங்களுக்கு ஒரு சில வருமானங்கள் ஈட்டுறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது. இந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சொத்து அப்படிங்கிற விஷயத்தை விட நில சம்பந்தமான விஷயங்கிறத விட வண்டி வாகனங்கள், ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான வாழ்க்கை, இந்த மாதிரி லைன்களுக்குள்ள அவங்க போவாங்க. அவங்களுக்கு அதிகமாகவே அது நீடிக்கும். நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணணும், வெளியில போகணும், பந்தாவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மன தாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாற்றங்கள் நல்லா தான் இருக்கு. அடுத்து மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல வந்து நீசம் அடைகிறாரு. உங்களுடைய வெற்றி வாய்ப்புகளை முடக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் திருவினை ஆக்காது. அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்தங்கி நிற்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? முருகனுடைய வழிபாடு கொஞ்சம் செய்யறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெறதுனால உங்களுக்கு அவர் வந்து சந்திரனுடைய வீடான கடகராசியில வந்து அவர் நீசம் பெறதுனால திருச்செந்தூர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கூட உருவாக்கலாம். நீங்க ஆறுபடை வீடுகள்ல எந்த வீடா இருந்தாலும் நீங்க போய் பாருங்க, ஏதோ ஒரு வீட்டுல உங்களுக்கு நல்லது நடிக்கும் நடக்கும் கண்டிப்பா. அப்ப அந்த இதை வந்து நீங்க புடிச்சுக்கலாம். அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த மிருகசீரிசம், ரோஹிணி, கார்த்திகை இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த குருவாகப்பட்டவர் அங்கே இருக்கும் பொழுது வழி நடத்தக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தவறா இருக்காது. ஜென்ம குருவா இருக்காரு. அது மூலியமா பார்க்கக்கூடிய இடம் மூலியமா நல்லது நடக்கும். அஞ்சாம் இடத்தை பார்க்கறாரு, ஏழாம் இடத்தை பார்க்கறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாரு. அது மாதிரி எல்லா கிரகங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்வை உண்டு. இப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு, ஏழு, பத்து அந்த மாதிரி பார்வை. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து செவ்வாய் பகவான் நாலு, ஏழு, எட்டு இந்த மாதிரி எல்லாம் பார்வை. மற்ற எல்லா கிரகத்துக்குமே ஏழாம் பார்வை என்பது உண்டு. இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில இந்த மாத பலனானது ஓரளவுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம் இந்த டிசம்பர் மாதம் இந்த ரிஷபராசிக்கு. நன்றி, வணக்கம்.